என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதனின் அன்பு கலந்த வணக்கங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் கோணசமுத்திரம் கிராமம் சேவட்டிங்கிற ஆதிதிராவிடர் குக்கிராமத்தில் ஒரு ஏழை விவசாய வயிற்றில் பிறந்து கஷ்டப்பட்டு படித்து இன்னொரு அரசு வேலைக்கு போய் இன்றைக்கி ஓய்வு பெற்று என்னுடைய பூர்வீகத்தில் என் மூதாதையர் வாழ்ந்த சேவட்டி குக்கிராமத்தில் சேவட்டி ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதியில் நான் நிரந்தரமாக குடியிருந்து வரேன்.
ம்.
அந்த ஊரில் சேவட்டி
கைய எடுத்துருங்க. கைய எடுத்துருங்க.
ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதியில் சேவட்டிக்கு சொந்தமான சேவட்டி பெரியமாரியம்மன்
ம். ம். ம்.
எங்கள் மூதாதையர்களால் உருவாக்கப்பட்டது இருக்குது,
கைய கீழ போட்டுருங்க. கைய கீழ போட்டுருங்க. ம்.
அமைஞ்சிருக்குது.
ம்.
அது சேவட்டி ஆதிதிராவிடர் நத்தம் சர்வே 150/1 புஞ்சை 1 ஏக்கர் 86 சென்டில் இருக்கிற ஆதிதிராவிடர் குக்கிராமத்தில் அமைஞ்சிருக்குதுங்க.
ம். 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 ம்.
அதுக்கு
என்ன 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 அந்த சைட் நம்பர் என்ன சொன்னீங்க?
ஆதிதிராவிடர் கிராம நத்தம் சர்வே 150/1 புஞ்சை 1 ஏக்கர் 86 சென்ட் நிலத்தில் ஆதிதிராவிடர் கிராம நத்தம்.
ம். ஓஹோ! அது என்ன நத்தமா? ரைட்டு. ம்.
ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதி அதில் அமைஞ்சிருக்குது.
சரிங்க. ஓஹோ!
அதுக்கு 6.5 ஏக்கர் பூஜை மானிய நிலம் சர்வே நம்பர் 3/5 82/2 84/2ங்கிற சர்வே நம்பரில் 6.5 ஏக்கர் பூஜை மானிய நிலம் இருக்குது.
ம். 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 அது பூஜை மானிய நிலம் அப்படிங்கிறது அது உங்களுக்கே சொந்தமானது.
ஆமாம், அது கோயிலுக்கு வந்து அதில் வர்ற வருமானத்தை பூசாரி வந்து அவனும் அதில் உண்டுக்கிட்டு தினமும் வந்து தினசரி அந்த கோயிலுக்கு பூஜை பண்ணுங்கிறது அதனுடைய விதி.
ம். அதான். வருமானத்த வச்சு கோயில் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவாங்க. ம். ம். ஓ!
அதை தவிர செலவு மானியம்னு ஒரு 8 ஏக்கரா இருக்குது.
ம்.
அந்த 8 ஏக்கராவும் வந்து அந்த விழா நடத்த அந்த கோயில் விழா நடத்துறதுக்காக அரசால் ஒதுக்கப்பட்டது.
ஓஹோ! ம். ம். ஓஹோ! சரிங்க.
இந்த கோயில், கோயில் நிலம், கோயில் வருமானம், நாங்கள் ஆதிதிராவிடர் நானும் என்னுடைய மூதாதையர்களும் குடியிருக்கிற இடம் எங்களுக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்டால் கொடுக்கப்பட்ட சர்வே நம்பர் 175 இருக்கிற சுமார் 3 ஏக்கர் நிலம்.
ம். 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 ம்.
இதையெல்லாம் அபகரிக்கிறதுக்காக ஆதிக்க சக்தியினர், ஆதிதிராவிடர் அல்லாதவர்கள் ஒன்று திரண்டு
ம். ம். ஓ! ம். ஆதி திராவிடர் அல்லாதவங்க. ம். சொல்லுங்க.
ஆதிக்க சக்தியினர் ஆதிதிராவிடர் அல்லாதவர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இதையெல்லாம் அபகரிக்கிறதுக்காக எங்களை நீண்ட காலமாக பல வன்கொடுமைகள் அடித்து துன்புறுத்தி எங்களுக்கு தொல்லை தாங்க முடியாமல் எல்லாம் வெளியில் போயிட்டாங்க.
ம், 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 ம். அதில எல்லாமே அடங்கிருது. ம். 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 ம்ஹ்ம். ம். நீங்கள் இதை தடுக்கிறதுக்கு வேறு நடவடிக்கை எதுவும் எடுக்கலீங்களா?
இன்னும் ஒரு அரசுக்கும் அரசு உயரதிகாரிகளுக்கும் அனைத்துக்கும் நீண்ட காலமாக சுமார் ஒரு 15 ஆண்டு காலமாக அங்கே நடக்கிற நிகழ்வுகள் அப்பப்போது எல்லா அனைத்து அதே அரசு அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் தெரியப்படுத்திருக்கிறோம்.
ம். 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 சரி.
அதனால் நான் பல தொல்லைகளையும் துன்பங்களையும்
ம். ம். தனிப்பட்ட முறையில் தாங்கியிருக்கீங்க.
தனிப்பட்ட முறையில் அனுபவித்து என்னை அடித்து கொலை செய்ய
ம். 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 ஏன்னா ஏன் நல்ல காரியம் செய்கிறவங்களுக்கு தானே கஷ்டம் ஏற்படும். சொல்லுங்கள்.
சொன்னதுனால என்னை வந்து அடித்து இவன் எது தானே இது மாதிரி.
ம்.
நானும் எனது மூதாதையர்களும் குடியிருக்கும் ஆதிதிராவிட கிராமத்தம் சேகுபட்டி எனும் ஆதிதிராவிட குக்கிராமத்தில் ஆதிதிராவிட குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள சேகுபட்டி பெரியமாரியம்மன் கோயில் சேகுபட்டி ஊரின் புராதன அடையாள சின்னமாகும். இந்த அடையாளத்தை அழித்து ஊரை சிதைத்து நிலத்தை வகைப்பாடு மாற்றி ஊரை விலாசம் இல்லாமல் செய்து ஆதிதிராவிடர்கள் வாழ்ந்து சுவடே தெரியாமல் அழித்திடும் முயற்சி ஆதிதிராவிடர் அல்லாத ஆதிக்க சக்தியினர் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். நானும் பல ஆண்டுகளாக தமிழகத்தில் உள்ள சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகள், அரசு அத்தனை பேர்த்துக்கும் தெரியப்படுத்தியும் இன்னும் வந்து நான் சார்ந்த என்னுடைய சமுதாயத்தினரும் அங்கே வாழக்கூடிய முகாந்திரம் இல்லை, முடியல. எல்லாம் அன்றாடம் வந்து வன்கொடுமைகளை சந்திச்சுட்டே இருக்கிறதா இருக்குது. அதனால் எனக்கு உதவி செஞ்சவங்க யாராக இருந்தாலும் அவங்கள நான் தெய்வமாக மதித்து தான் இது நாள் வரைக்கும் நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன். அதனால தான் நான் போராட்டத்தில் சில தகவல்களை, சில ஆவணங்களை நான் கேட்டு வாங்கியிருக்கிறேன். அதனால் ஆவணங்கள்லாம் எனக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நானும் என் சமுதாயம் நான் சார்ந்த ஆதிதிராவிடர் சமுதாயமும் அந்த இடத்துல வாழக்கூடிய நிலையில் என் நிலை இன்னும் வரல. அதை வந்து தயவு கூர்ந்து நீங்கள் அந்த அத்தனை பேரும் எனக்கு உதவி பண்ணி ஆதரவு தந்து நாங்கள் அங்கே வாழ ஆவணம் செய்து வழிவகை செய்யுமாறு உங்கள் பாதம் தொட்டு வணங்கி வேண்டி கேட்டுக்கிறேன்.
உங்கள் பேர்?
என் பேர் ஆர் முத்துசாமி.
ம்.
தகப்பனார் பேர் ராமசாமி.
ம்.
3/91 பெரியமாரியம்மன் கோயில் தெரு, சேவிப்பட்டி, கோணசமுத்திரம் கிராமம், எடப்பாடி வட்டம், சேலம் மாவட்டம். என்னுடைய செல் நம்பர் 93 646 11 533. Pincode number 637102.
நன்றி.